இன்றைக்கி நான் வந்து மாமியார் சட்னி பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப ஸ்பைசியான சட்னி. அதனால் இது மாமியார் சட்னின்னு சொல்லலை. இது வந்து எங்கள் மாமியார் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. அதனால் இது வந்து மாமியார் சட்னின்னு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான சட்னி, பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து தேங்காய், மிளகா வந்து கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கணும். மிளகா வந்து வதக்க போகிறோம். அதனால் அது காரெல்லாம் போயிடும். கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் மிளகா எடுத்திருக்கேன். தேங்காய்க்கு ஈக்குவலாக பொரிகடலை எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் புளி. பேன் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து நான் மிளகாவை மட்டும் வதக்க போகிறேன். அதுதான் இதோட ஸ்பெஷலேவும். இருக்கிற மிளகா ஃபுல்லாக நம்ம வந்து எண்ணெயில் போட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி தான் போடுவாங்க. போட்டு நான் அதை வதக்க போகிறேன். மிளகா வெடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஸ்லிட் பண்ணி கூட போடலாம். இல்லாட்டி சம்டைம்ஸ் மிளகா வெடிக்கும். இந்த சட்னி வந்து எங்கள் மாமியார் பருப்பு வடை வடை எல்லாம் பண்ணும்போது பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அதோடு சாப்பிட்றதுக்கு. இப்போது நான் வந்து ஒரு 2 மினிட்ஸ் இதை வதக்கியிருக்கேன் எண்ணெயில். இப்போ அந்த மிளகாவை எடுத்துடலாம். இந்த எண்ணெய் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிளகா நல்லா கூல் ஆயிடுச்சு. நான் அதை மிக்சியில் போட போகிறேன். மிளகா, தேங்காய், பொரிக்கடலை, புளி, கொஞ்சம் உப்பு. இப்போ சட்னி நல்லா அரைச்சாச்சு. இதில் நம்ம தாளிச்சிடலாம். இப்போ அந்த மிளகா வதக்கின எண்ணெயிலே நான் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போடுறேன். கடுகு வெடித்த உடனே வெங்காயம் போட்டுடலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை தாளித்ததை இதில் போட்டுடலாம். டேஸ்டி அண்டு ஸ்பைசி மாமியார் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். இதோட ஹைலைட்டு அந்த மிளகாவை வதக்கி போடுறது தான். நிறைய மிளகாய் யூஸ் பண்ணாலும் அது காரம் நம்மளுக்கு தெரியாது, டேஸ்ட்டாக இருக்கும். idli, dosa, வடை, பருப்பு வடைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.